Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய சீரியலில் நடிகர் kamalhasan அவர்கள் ராஜ்யசபா உறுப்பினர் ஆகக்கூடிய அந்த சூழலில் வந்து முதல் முறையாக அவர் ஒரு வாய் சொல்லியிருக்கிறார். அதை பற்றி தான் இப்போ பேச போகிறேன். அரசியல்வாதிகள் மொழிகளை பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லைன்னு சொல்லியிருக்காப்புல. இதைத்தான் இந்த இடத்தில் நாம் வேடனை பேசியதைப் போல, கண்ணதாசன் அவர்களை பேசியதைப் போல, அதுக்கு அப்புறம் இப்போ சமீபத்தில் ஒரு செய்தி சொன்னது kamalhasan நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறதைப் போல தவிர்க்க முடியாத செய்திகள் இடையிடையே வரலாற்று சம்பவங்களோடு நான் பதிவிருக்கிறேன். உண்மையிலே தகுதியற்றவர்களா அரசியல்வாதிகள்? அதுக்கு kamalhasan சொல்கிறாரு, இதை எங்கே சொன்னீங்க என்னன்னு கேட்கக்கூடாது இல்லையா? வழக்கம் போல் நான் ஆதாரத்தை காட்டிவிட்டு செய்திக்குள்ளே உள்ளே போகிறேன். இதை ஒரு பார்வை பார்த்துக்கோங்க. இதை தொட்டால் உள்ள வரைக்கும் போகுது, நான் காட்டுறேன், வாசிக்கிறேன் கேளுங்க. அரசியல்வாதிகள் மொழியை பற்றி பேச தகுதி இல்லாதவர்கள். எனக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட வரலாற்றையே நான் சொன்னேன். இந்த பிரச்சனையையும் தக்லைஃப் மக்கள் பார்த்து கொள்வார்கள். அரசியல்வாதிகள் மொழியை பற்றி பேச தகுதியற்றவர்கள். ஏனெனில் அவர்களுக்கு இது பற்றிய போதிய படிப்பினை இல்லை. இது எனக்கும் பொருந்தும். யாரு? கமலஹாசனுக்கு சொல்கிறாப்புல, எனக்கும் பொருந்தும். எனவே இப்பிரச்சனை பற்றிய ஆழமான கருத்துக்களை வரலாற்று ஆய்வாளர்கள், மொழியாளர்கள், தொல்லிய நிபுணர்களிடம் விட்டுவிடுவோம். இது என் புதிய அல்ல, விளக்கம் அல்ல என்றும் நான் மன்னிப்பு கேட்காது. இந்த மாதிரி வார்த்தை வந்து ஒன்று சொல்லியிருக்காப்புல. அன்பு என்றும் மன்னிப்பு கேட்காதுன்னு சொல்லியிருக்காப்புல. எல்லாம் ரைட். மொழியை பற்றி பேசுவதற்கு அரசியல்வாதிகளுக்கு தகுதி இல்லை என்று சொன்னால் ராஜ்யசபாவுக்கு எதுக்கு நீ என்ன இப்போ புடுங்கவா போறன்னு நாங்கள் கேட்குறோம். ராஜ்யசபாவில் போய் என்ன செய்ய போறீங்க? டான்ஸ் ஆட போறியா? இல்லை வசனம் பேச போறியா? இல்லை நடிச்சு காட்ட போறியா? எதுக்கு போகிறோம் ராஜ்யசபா உறுப்பினர்? என்ன வார்த்தை இது? அரசியல் என்பது அதிகாரம் மிக்கது. அதிகாரம் என்பது இந்த நிலத்தோடும் இனத்தோடும், குறிப்பாக சொல்லுகிறேன், மீண்டும் சொல்லுகிறேன், மொழியோடு சம்பந்தப்பட்டதுதான். மொழி இல்லை என்றால் ஒரு இனம் இல்லை, இனம் இல்லை என்றால் ஒரு நாடு இல்லை. அது அதான் தேசிய தலைவர் சொன்னார், ஒரு கருத்தை சொன்னார். பாவலரும் அந்த கருத்தை வலியுறுத்தினார், பெருஞ்சித்தனார் வலியுறுத்தி இருக்கிறார். என்ன கருத்து என்று தெரியுமா தோழர்களே? அவர் சொன்னது, உன் நாடு எது, உன் நாட்டின் எல்லை எது என்கின்ற என்ற கேள்வி அவர் முன்னாடி வைக்கும்போது அவர் சொன்ன வார்த்தை, உன் மொழி எதுவரை பேசப்படுகிறதோ அது உன் நாடு என்று சொன்னார். kamalhasan இதை தெரிஞ்சுக்கிடணும். உன் மொழி எதுவரை பேசப்படுகிறதோ அது உன் நாடு. இப்போ நம்ம தமிழர்கள், நாம் தமிழர்கள், தமிழ் மொழி பேசக்கூடிய மனிதர்கள், தமிழ் மொழி பேசக்கூடிய இனம் எது வரைக்கும் வாழ்கிறாங்களோ அது வரைக்கும் இங்கே தமிழர்கள் இருக்கிறாங்க, தமிழ் நிலம் இருக்கிறதுங்கிறது தான் ஒரு நாடு வரையறுக்கப்படும்.
அந்த மொழிக்கான இலக்கண செழுமை, மொழி புலமை, புராணம் வரலாற்றை மட்டும் எடுத்துக்கிறது கிடையாது, பண்பாடு கலாச்சாரங்கள் நிறைந்ததான தொல்லியல் ஆய்வுகள் மூலமாகத்தான் இன்று ஒரு நாட்டின் வரலாறு எழுதப்படுகிறது. நீங்கள் தக்லைஃப் படத்துக்கு நீங்கள் பேசுகிறீங்க, நாங்கள் அரசியல் சம்பந்தமாக, நான் கமலஹாசனின் நல்ல ரசிகர். குணா படம் தேட்டரில் ஓடாத போது, குணா படம் ஓடாத போதே அந்த படத்தை இரண்டு முறை, ஆறு நாள் ஓடுன தேட்டரில் ரெண்டு முறை பார்த்தவன் நான், கமலஹாசனின் சினிமா ரசிகர். ஆனால் அரசியலில் நீ யார்? அது ரொம்ப முக்கியமானது நான் சொல்கிறது. நீங்கள் பின்புலம் என்ன? தக் லைஃப்பை பற்றி நீ பேசுகிறீங்க. தக் லைஃப்பை பேசும்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று ஒரு அறிக்கை வெளியே கொடுத்திருக்கிறார். என்ன கொடுத்திருக்கிறார் தெரியுமா? இனிமேல் தான் கமல் அவர்களின், கமல்ஹாசனின் குரல் ராஜ்யசபாவில் ஓங்கி ஒலிக்கப் போகிறது. இன்றைக்கி அவர் ஒலிச்சிட்டார், ரொம்ப நல்லா ஒலிச்சிட்டார். முதல் பேச்சு எங்கள் பேச்சு? சினிமா மேடையில் பேசு. சினிமா மேடையில் தானே பேசுகிறார், நீங்கள் ஏன் கத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்கலாம். எங்களுக்கு அரசியல் மாச்சரியங்கள் எல்லாம் இல்லை. ஆனால் கன்னட மொழிக்காரன் இன்னைக்கு என்ன உணர்வில் பேசுகிறானோ அந்த உணர்வில் தான் நான் இப்போ நான் பேசுகிறேன். கன்னட மொழியின் தாய்மொழி தமிழ் என்று சொன்ன ஒரு காரணத்திற்காக அவன் என்ன பேசிக்கிட்டு இருக்கிறான் இன்னைக்கு வந்து, எங்கள் தாய்மொழி வந்து தமிழிலிருந்து வந்தவை அல்ல என்று அவன் சொல்லுகிறான். அந்த செய்தியைத்தான் இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். எல்லாமே சொல்கிறான். அந்த மொழி உணர்ச்சிக்கு நீ பதில் சொல்வது என்று என்பதற்காக மொழியை பற்றி பேசுவதற்கு அரசியல்வாதிகளுக்கு தகுதி இல்லை என்று சொன்னால் மொழியை பற்றி யார் பேசுவது? நீங்கள் இப்போ ராஜ்யசபா உறுப்பினராக யாருடைய பிரதிநிதியாக போகிறீர்கள்? மனிதராகவா, இல்லை விலங்குகளுக்காகவா, இல்லை பறவைகளுக்காகவா? யாருக்காக? என்ன மொழியில் நீ பேசப் போகிறாய்? யாருக்காக பேசப் போகிறாய்? இந்த இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் இந்த மாதிரி ஆளுகிட்டெல்லாம் பேசும்போது நமக்கு வந்து டென்ஷனாகவும் உணர்ச்சியாகவும் ஆயிடுது. எந்த இனம் நசுக்கப்படுகிறதோ, எந்த மொழி வெறுக்கப்படுகிறதோ அவர்களுக்காக குரல் கொடுப்பதற்காகத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ராஜ்யசபா உறுப்பினர் போயிருக்கு. ஆனால் இன்றைக்கி மேடையில் உட்காந்துக்கிட்டு கன்னட மொழிக்காரனுக்கு பதில் சொல்கிறதுக்காக நீ சொல்லும்போது அரசியல்வாதிகள் பேசக்கூடாது என்று சொன்னால் இது வந்து ஆச்சரியம், வேறு எதுவுமே கிடையாது. சரி, இப்போ நீங்கள் யாருங்க kamalhasan? இப்போ தக் லைஃப் படத்தில் தானே விமர்சனம் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்கள் தக் லைஃப் படத்துக்கு முன்னால் வச்ச பேர் என்ன? அதை இந்த மேடையில் தானே பேசியிருக்கீங்க, நேற்று பேசியிருக்கிறாப்புல. அது சொல்லட்டுமா? நான் தெரியாத தோழர்கள் தெரிந்து கொள்ளுங்கள், முகத்திரைகளை கண்டிப்பாக புரிந்து கொள்ளுங்கள். அவன்கள் நடிக்கவில்லை, அவர் யாருங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். என்ன பேர் அவங்க வச்சான்னு அப்படியே வாசிக்கிறேன் கேளுங்க. தக் லைஃபுக்கு முதல்ல தலைப்பு இதுதான், சம்பவாமி யுகே யுகே. எப்படி சூப்பர்ல? சம்பவாமி யுகே யுகே, இதுதான் தக் லைஃப் படத்தோட முதல் சீனல். யார் பேர் வச்சிருக்கா? மாமனும் மருமகனும். மாமன் யார்? kamalhasan. மருமகன் யார்? மணிரத்னம். அப்போ மக சுகாசினி. இவங்கெல்லாம் யார்?
அதே தான் நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, அந்த குரூப்பு தான். இவங்க என்ன பேர் வச்சுருக்காங்கன்னு தெரியுமா? அதுக்கு விளக்கம் இந்த kamalhasan சொன்னதை தான் சொல்லுகிறேன். மீண்டும் சொல்லுகிறேன், கமலுக்கும் எனக்கும் எந்த வெறுப்பும் இல்லை. வரலாற்றை மட்டுமே. நீங்கள் மேடையில் ஏதோ பேசிட்டு தப்பிச்சுட்டு போயிடான்னு நினச்சிடக்கூடாது. மேடையில் என்ன பேசுகிறீங்கன்னு சொல்லி ஒன்றொன்றும் கவனிக்கப்பட்டு கொண்டிருக்கும். அதுக்காகத்தான் உங்களுக்கு சொல்கிறேன். அது என்ன சம்பவாமி யுகே யுகே, அதுக்கு விளக்கம் சொல்கிறாரு. அதுதான் முதலில் இந்த படத்திற்கு நான் வைத்த தலைப்பு. யார்? நான் வைத்த தலைப்பு, kamalkashan. கிருஷ்ணர் சொன்ன வார்த்தை இது, மீண்டும் மீண்டும் அவதாரம் எடுப்பேன் என்ற பொருள். ஆனால் எங்கள் இருவருக்கும் வடமொழி மேல் அதிக விருப்பம் இல்லாததாலும் அது புரியாது என்பதாலும், இதான் முக்கியம், அது புரியாது என்பதாலும் நிறைய யோசித்து தக் லைஃப் என்று வச்சுட்டாலாம். ஏன் தக் லைஃப் என்ன என்ன மொழி? இங்கிலீஷில் தானே வச்சுருக்க. சரி, டிஹெச்யூஜி தக், அதுக்கு மீனிங் என்னப்பா? லைஃப், வாழ்க்கை. தக்குன்னா என்னது? தக்கு சொல்லவா தக்கு சொல்லவா? டக்கு, நீங்கள்லாம் டக்கு வாத்து கும்பல். நீங்கள் உங்களை சொல்லட்டுமா? தக் லைஃப், குண்டர் வாழ்க்கை. இந்த குண்டர் வாழ்க்கைக்கும் சம்பவாமி யுகே யுகேங்கிறதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? மீண்டும் பிறப்பேன் மீண்டும் பிறப்பேன், இது என்ன கணக்கு இது? நீங்கள் எதுக்காக பேர் வச்சுருக்கிறீங்க நீங்கள்? அப்போது நீங்கள் என்ன மொழி மேலே விருப்பம் இருந்திருக்கீங்க, நீங்கள் என்ன விஷயத்தில் நீங்கள் வந்து தகவல் சொல்கிறீங்க, நீங்கள் யார் அப்படிங்கிறத நீங்கள் சொன்ன விஷயத்திலே தெரியுது. அரசியல்வாதிகளுக்கு மொழியை பற்றி பேசக்கூடாது என்று சொன்னால் இந்தியா மொழிவாரி மாகாணமாக மட்டும்தான் பிரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதில் உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உயிரை கொடுத்த ஒரு இனம் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் இனம் மட்டும்தான். சுந்தரலிங்க நாடார் தன்னோட மொழிக்காக ஒரு சொட்டு நீர் அருந்தாமல் இருபத்தோரு நாட்களுக்கு அவர் பட்டினி கிடந்து அவர் சாகடிக்கப்பட்டார். அதுக்கு முன்னாட பொட்டிராமலு, அவர் யாரு? தெலுங்கு மொழிக்காக பேசப்பட்டார். அவர்தான் முதல் முதலில் மரண கண்டனார் இந்திய சுதந்திர இந்தியாவில். நேரு உள்ளிட்ட தலைவர்கள் அத்தனை பேரும் போராட்டம் பண்ணார். ஆனால் அதுக்கு பிறகுதான் ஒரு மாற்றம் நடந்தது. அந்த மாற்றத்திற்கு பிறகு தமிழ்நாட்டில் விருதுநகரில் சூளக்கரை மேட்டில் உண்ணாவிரதம் இருந்தார். உண்ணாவிரதம் இருக்கும்போது உண்ணும் விரதம் நடத்திய கும்பல்களின் வாரிசுகள் தான் இவங்க. அது என்ன சம்பவாமி யுகே சமஸ்கிருதமா kamalhasan? சமஸ்கிருதம் தானே, சமஸ்கிருதத்தில் தானே அந்த வார்த்தையை நீங்கள் வைக்கிறீங்க. அவங்களுக்கு நீங்கள் வைக்கிறதுக்கு உங்களுடைய மொழி, உங்களுடைய பண்பாடு அதெல்லாம் நீங்கள் தூக்கி வச்சு போட்டுட்டு கடைசியில் வந்து மொழியை பற்றி அரசியல்வாதிகள் பேசக்கூடாது, அது நான் உட்பட. உன்னை யார் அரசியல்வாதின்னு சொல்கிறா? You are politician.
எந்த மக்களுக்கான ரெப்ரசன்டேட்டிவ் நீங்கள்? நான் இதில் கேட்டிருக்கிறேன், நான் லைவில் நான் பேசியிருக்கிறேன். உங்கள் கட்சி கொடியை பிடித்து உங்கள் கட்சி தொண்டர்கள் மக்களுக்காக களத்திற்கு வந்த ஒரு காட்சி, ஏதாவது ஒரு சம்பவம் சொல்ல முடியாது. நீங்கள் உங்கள் சினிமா படத்தை விற்கிறதுக்காக மேடை மேடையாக போய் டான்ஸ் ஆடிக்கிட்டு, அதை விட வெக்கக்கேடான ஒரு செயல் முந்தா நாள் நடந்த சம்பவம். மனிதர்களை கோமணங்கட்டினவனிலிருந்து அவனை வேட்டி கட்ட வைக்கிறதுக்கும், சட்டை போட வைக்கிறதுக்கும், தோளில் துண்டு போடுற வைக்கிறதுக்கும் எங்கள் இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள் பட்ட பாடு அந்த பாடு. நாங்கள்லாம் வெள்ளைச்சட்டை போடுவதற்கு, ஏன் இந்த மீசை மயிறு வளர்ப்பதற்கு கூட எங்களுக்கு பின்னால் ஆயிரம் ஆண்டு கால போராட்டம் இருக்கிறது. ஆனால் நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க இன்றைக்கி வந்து ஒரு கிழிஞ்ச கோட்டு, ஒரு கிழிந்த கோட்டை போட்டு ரோட்டில் தொங்க போட்டு வந்து நீங்கள் வந்து காக்குறீங்க. நீங்கள் இங்கிட்டு திரிஷா, இங்கிட்டு யார் மாமி, ரெண்டு மாமியை, இந்த ரெண்டு மாமி விருமாண்டியில் கதாநாயகியாக இருந்த அபிராமிங்கிற பொண்ணு, அவங்க ரெண்டு பேருக்கும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஒரு கிழிஞ்ச கோட்டை போட்டு வந்துட்டு, அதுதான் ரஞ்சித் ஒரு வாசனை வச்சுருப்பாப்புல. காந்தி சட்டையை கலட்டினதுக்கும் அம்பேத்கர் கோட்டு போட்டதுக்கும் உண்டான அரசியல்னு ஒன்று சொல்லியிருப்பாங்க. எனக்கு இருவேறு வேறுபாடுகள் உண்டு, அது வேறு. ஆனால் சொன்ன காரியத்தில் அந்த வார்த்தையில் அர்த்தம் உள்ளது, அது தெரிஞ்சுக்கணும். அது இல்லாமல் மொழிகளை பற்றி பேசுவதற்கு அரசியல்வாதிகளுக்கு தகுதி இல்லை என்று நீங்கள் சொன்னால், நான் சொல்லுகிறேன், யூனிவர்ஸ் மூலமாக பதிவிடுகிறேன், நீங்கள் மொழியை பேசுவதற்கு kamalhasan உள்ளிட்ட ஆள்களுக்கு தகுதி இல்லை என்று சொன்னால் ராஜ்யசபா மெம்பர் ஆவதற்கே தகுதியில்லாத நபர் நீங்கள் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.